ஒரு மாசமாக தன்னுடைய மகன்களோட விரதம் இருக்கிற நயன்தாரா, ஸோ எதுக்கு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் நம்ம பார்க்கலாம். ஸோ நயன்தாரா இந்திய சினிமா ரசிகர்கள் கொண்டாடுற நாயகியாக வலம் வராங்க. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக உலா வந்தவங்க ஷாருக் கானோட ஜவான் படம் மூலியமாக பாலிவுட் பக்கம் போய் அங்கேயுமே வரவேற்பை பெற்றாங்க. அடுத்தடுத்து பிஸியாக படங்கள்லையும் நடிச்சிட்டு வராங்க. ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் நயன்தாராவோட நடிப்பில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் மூக்குத்தி அம்மன் திரைப்படம். ஸோ இந்த படம் வெளிவந்து நல்ல ஒரு வரவேற்பை பெற்ற நிலையில் மூக்குத்தி அம்மன் சீசன் டூ படம் குறித்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா போன வருஷம் வெளியாச்சு. வேல்ஸ் நிறுவனத்தினுடைய தலைவர் ஐசரி கணேஷ் தயாரிப்பில் பார்த்தீங்கன்னா இந்த படம் உருவாக இருக்குது. ஸோ இதை சுந்தர்சி அவர்கள் தான் இயக்குறாரு. நயன்தாரா இந்த படத்தில் அம்மனா நடிக்கிறாங்க. ஹிப்ஹாப் ஆதி இந்த படத்துக்கு இசையமைக்க இருக்கிறாரு. மேலும் இந்த படத்தில் ரெஜினா, அபிநயா, இனியா, யோகி பாபு, துனியா விஜய், கருடாராம், சிங்கம்புலி இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிக்க இருக்கிறாங்க. நூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாகிற இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு பார்த்தீங்கன்னா நேற்று பூஜையோட ஆரம்பிச்சுது. ஸோ இந்த நிலையில் மூக்குத்தி அம்மன் டூ படத்துக்காக நயன்தாரா என அவங்களுடைய குழந்தைகள் இந்த மாதிரி அவங்களுடைய குடும்பமே ஒரு மாசமாக விரதம் இருக்கிறதா தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த தகவல்கள் தான் இணையத்தில் பயங்கரமாக வைரலாகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.